Hi, my dear beautiful social media peoples and uh, all the world. Uh, lovable peoples, good morning. Uh, ஒரு முக்கியமான விஷயம் social what is the meaning of social அதை பற்றி நம்ம இன்னைக்கு நான் அதை பற்றி தான் பேச போகிறேன் அட் the same time எல்லாம் என்ன என்னுடைய லாங் லென்த் வீடியோ இருக்குல்ல ம், பெரிய பெரிய வீடியோங்க பத்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பழைய வீடியோலாம் போயிட்டு பார்க்குறாங்க யூடியூப்லேயே பார்க்குறாங்க யூடியூப்பில் அதெல்லாம் பார்க்க மாட்டான் அவன்லாம் வேறு மாதிரி ஆமாம் அவனுங்க அவனுங்க எந்த ஒரு அறிவாளிகள் லிஸ்ட்லையும் சேர்க்க முடியாது இன்ஸ்டா வந்து என்னன்னு தெரியல சிலர் வந்து என்னை வந்து பூஸ்ட் பண்ணுறாங்க thank you thank you thank you for all the peoples அதெல்லாம் பூஸ்ட் பண்ணி கிளப்பேன் ஏதோ சொல்ல வரேன் நல்லா உயர்த்தி விடுங்கயா நினைக்கிறேன்னு நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன் thank you அடுத்த வீடியோவில் பேசுகிறேன் my dear beautiful peoples நான் சில்ட்ரன்ஸ் இருக்காங்கல்ல சில்ட்ரன்ஸ் நோ ஆமாம் அந்த குழந்தைகள் சிரிப்பு அந்த அழகு சிரிப்பு அந்த மழலை சிரிப்பு அந்த எந்த குற்றமுமே செய்யாதவர்கள் அவர்களுக்கு தான் நான் மரியாதை கொடுப்பேன் அவங்க தான் அவங்க தான் வாங்க போங்க உட்காருங்க சாப்பிடுங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவேன் ஆனால் எட்டு வயசுக்கு மேலே இருக்கிற நாயெல்லாம் நாயின்னு தான் சொல்லுவேன் புறம்போக்கு எச்ச பிக்காரின்னு தான் சொல்லுவேன் because அவங்களுக்கு அவங்க தான் தகுதி they don't have any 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 bloody sense of what nothing to எதுவுமே கிடையாது அதெல்லாம் அப்படி தான் திட்டுவேன் புரியுதா உங்களுக்கு புரிஞ்சா புரியுது புரியாதா போட்டும் இங்கே இந்த கல்வி இருக்குது பார்த்தீங்களா அட்வைஸ் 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 யாரையுமே சரி பண்ணாது நோ அட்வைஸ் வந்து ஒரு காலத்திலையும் ஒருவனையும் உயர்த்தாது பட் அனுபவம் அதுதான் நான் அதுதான் உயர்த்தும் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன் அப்புறம் my dear beautiful peoples இப்போ இந்த முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆமாம் கல்வி அப்படி சொல்லிட்டு இமீடியட்லி அப்படியே வந்து என்ன சொல்லியிருப்பேன் அட்வைஸ்ன்னு சொல்லியிருப்பேன் இந்த வீடியோ பார்த்தவங்களாம் என்ன தெரியுமா சொல்லுவான் அதான் பார்த்துன்னு இருக்கிறான் பாருங்க எவனோ ஒருத்தவன் பார்த்தான்னு வைங்களேன் அவன் கூட கிளம்பட்டி கல்விக்கு எல்லாரும் அர்த்தம் தெரியலப்போ அட்வைஸ் தான் அதுக்கு அர்த்தம் தெரியலப்பா கல்வியை போய் அட்வைஸுன்னுது அனுபவத்துக்கு இன்னாத்ததெல்லாம் சொல்லுங்க என்ன கிழமோ என்ன கர்மமோ அப்படி சொல்லி என்ன புறம்போக்கு எச்சங்க பேசிக்கிட்டு இருக்கும் because I told you வேணும் சென்ஸ் இல்லை அறிவு இல்லை டான் பாஸ்கோ ஸ்ட்ரீட் ஆமாம் அது எப்படின்னு கேட்டாக்கா இப்போ இவங்கெல்லாம் மண்டை இந்த இளைஞர்கள்லாம் மண்டையை வெட்டின்னு சுற்றுறான் இல்லை மண்டையை இந்த எலி மாதிரி பூனை மாதிரி கரடி மாதிரி முள்ளம்பன்றி மாதிரி மலையை ம மயிரெல்லாம் வெட்டுறாங்களே அதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே ஃபாரினில் வெள்ளைக்காரங்க வெட்டிட்டாங்க இப்போ தான் அவனுங்க வெட்டுறாங்க உதாரணத்துக்கு சொன்னால் அவன் தூக்கி போடுற ப்ரஷ்ஷை இங்கே வச்சுக்கின்னு ஃபாரின் ரிட்டர்ன் அமெரிக்கா ரிட்டர்ன் நக்கின்னு இருப்பான் சப்பின்னு இருப்பான் ராஸ்கல்ஸ் வரேன். இதுக்கு அடுத்தது தான் இருக்குது நல்ல நல்ல வீடியோக்கள் இல்லை அட்வைஸ். அன்பானவர்களே, நான் புஸ்தகம் நிறைய படிப்பேன். நேற்று ஒரு புஸ்தகத்தை பெரிய தான் நிறைய ஏகப்பட்ட ரெண்டு மூணு வண்டி புக்ஸு வீட்டு உள்ள கெடுக்குது. ஆமாம், நான் படிக்கிறனோ படிக்கலையோ, எறும்பு நல்லா தின்னுது. ஆமாம் ஆமாம், எறும்பு, அந்த எறும்பு புஸ்தகம் படிக்கிற பூச்சி ஒன்று இருக்குது. உங்களுக்கு அந்த பவுட்ரு நான் வாங்கலை. அதனால் நான் படிக்கிறனோ படிக்கலையோ அந்த புஸ்தகத்தை தின்ற அந்த பூச்சி இதில் கண்ணுக்கு தெரியாத பூச்சி மாதிரி இருக்கும். அந்த தலையில் ஈறு இருக்குது இல்லை, பேனு ஈறு சொல்லுவோமே, அந்த மாதிரி இருக்கும். நல்லா சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க, பரவாயில்ல. யாரும் பட்னியாக இருக்கக்கூடாது, அது எனக்கு பிடிக்காது. அதனால் அவர்களாவது படிக்கிட்டோம், எல்லாம் சாப்பிட்டோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அது யாருமோ பட்டாச்சாரியாரா இல்லை படாதாத ஆச்சாரியாரா இல்லை குப்பை தொட்டியில் போட்டுட்ட ஆச்சாரியா யாரோ ஒருத்தர் ஒரு புஸ்தகத்தை எழுதினார், படித்தா. கலியுகம் அந்த கிருஷ்ணர் பகவான் சத்த உடனே பிறந்துச்சான். அது என்னமோ சொல்கிறாருங்க, ஐநூற்றி எழுபது என்னமோ அப்படி இருந்து போய் என்னமோ அந்த க கலியுகம் கலாயுகம் அவயகம் சைக்கிள் சக்கரம் இல்லை இந்த மாதிரி போயினே இருக்குவான். ஆ கலியுகம் கலியுகம் அவர் சொல்கிறாரு. அது ஒருத்தர் இன்னொருத்தர் டிவியில் உட்காந்து படிச்சுன்னுக்கிறார். அட என்ன கருமை சனினே, ஒருத்தன் ஒருத்தன் கண்ணு எதிர்க்க செத்துன்னுக்கிறானே, ஐயனுக்கிட்ட உனக்கு தெரில. புஸ்தகத்தை படிச்சு படிச்சு சத்தியத்தை கேட்டு கேட்டு முட்டாளாக போயிட்டே இருக்கிறியே மூடனே, திருந்த மாட்டியா? அன்பானவங்களே, நீங்கள் நிறைய இந்த டிவி ஷோலாம் பார்த்துருங்க. சிலர் யோகா தான் இப்படி யோகா ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்புறம் இப்படி அப்புறம் இப்படி பிடிச்சிக்கிட்டு இங்கே நெற்றிக்கல்ல இங்கே வந்து நிறுத்திடுவாங்க. நான் எல்லாத்தையும் யோகா கற்றுக்கோ, மயிரை கற்றுக்கோ, இந்த ஜக்கி இக்கின்னு சொல்லிட்டு திருட்டு பசங்க இந்த கோயம்புத்தூரில் ஈசா கீசா எல்லாம் பார்த்து பிரேமானம் எல்லாரும் பின்னாடி பாரு ஒரு ஆனந்தம் இருக்கும். ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தம். ஆனால் போகிறோம் போகையாச்சும் திருட்டு பசங்க. ஏ இந்த மூச்சு நின்று போச்சுன்னா ஒன்றும் இல்லை. இந்த மூச்சு இருக்குல்ல, இந்த காற்று இருக்குல்ல, இந்த காற்று தான் மொழிகளுடன் கலந்தது. ஆமாம், இந்த மூச்சு ஆழ்ந்து வெளியில் போய் யாருடைய சுவாசத்தையோ கொண்டு வந்து உங்கள் விட்டுட்டு தான் உனக்கு வைரஸை கொடுக்குது. நீ மூச்சை பூட்டிக்கிட்டீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு நோயாளி மூச்சு விட்றான்னு வச்சுக்கோ, அந்த நோய் உன்னை தொத்தாது. அப்படித்தான் மொழிகளும் சரி பாஷைகளும் சரி, இந்த மூச்சு வழியாக வெளியே போய் பாஷைகளை கற்றுக்கொண்டு அறிவை கற்றுக்கொண்டு மறுபடியும் இது உள்ளே வந்துடுது. இது நிறுத்தி வச்சுக்கோ, நீ செத்து போயிட்டேன்னு அர்த்தம். அன்பானவர்களே, எண்ணங்கள், ஆமாம் எண்ணங்கள், சிந்தனைகள், கல்வி, அனுபவம், தேடல், இன்னும் இப்படி ஏகப்பட்ட ஏகப்பட்ட எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் ஆமாம் இந்த மூச்சு காற்று என்கின்ற வாகனம், சைக்கிள் வாகனம், மோட்டார் சைக்கிள் வாகனம், டெஸ்லா கார் மாதிரி இந்த மூச்சு காற்று இருக்கே, அதுவும் ஒரு வாகனம் தான். இந்த வாகனம் என்ன செய்யுது? பிரபஞ்சத்துக்குள்ளார போகுது.
போய் சூரியனா என்ன, சந்திரனா என்ன, நீனா என்ன, நானா என்ன, ஆ ஜான் டொனால்டு ட்ரம்ப்புனா யார், போய் எல்லாத்தையும் போகுது, பார்க்குது, கற்றுக்குது, படிக்குது. தனக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டும் வைத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயத்தை நல்ல மூச்சு காற்று அந்த பயிற்சியானது நமக்கு தக்க வைத்து, ஆமாம், தக்க வைத்து கொள்ள செய்கிறது. தப்பான விஷயத்தை தூக்கி ஏறி குப்பத்தொட்டில் போடுன்னு சொல்லுது, அவள்தான். அன்பானவர்களே, தேடல் என்றால் என்ன? நல்ல தேடலுக்கு ஆரோக்கியம் வேணுங்க, அதுக்கு சோறு வேணும். உயிர் வாழறதுக்கு சோறு தான் வேணும். உயிர் வாழ்ந்தால் தான் நீ தேடல், அப்புறம் அறிவு, அப்புறம் அனுபவம், அப்புறம் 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 டெஸ்லா காரு இல்லை ஏதாவது அப்புறம் அசிங்கமாக ஏதாவது சொல்லிடுவேன். அந்த மாதிரி ஏசி. இப்போ என்ன மாதிரி அசிங்கமாக தாடி வச்சுக்கின்னு எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருப்பதில் என்ன லாபம் என்றால், இந்த நாகரிகம் என்ற பெயரில் தப்பு தப்பா எல்லோரும், அதாவது அதப்பா அந்த உலக மக்களை தான் சொல்கிறேன், என்னிடம் உறவு, இந்த கமிட்மெண்ட்டு, அப்புறம் ஃபோன் கால்ஸு, இது போன்ற தேவை இல்லாத தொல்லைகளை தரும் அந்த தீயவர்களிடமிருந்து என்னை என்ன பிரித்து வைத்திருக்கிறது என்னுடைய இந்த அலங்கோலம், என்னுடைய இந்த அசிங்கம், இந்த கமிட்மெண்ட்டு, ஃபோன் கால்ஸு, மயிறு. எவனும் என்கிட்ட காசு பணம் இது வேணும் அது வேணும்னு ஏமாற்ற முடியாது. ஏன்னா என் அலங்கோலம் அவனை தடுத்து நிறுத்திவிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சித்தரை போல, சித்தர்னா என்னப்பா? சித்தர்னா என்ன? எல்லாரும் வைத்தியர்னு நினச்சின்னுக்கிறான். சித்தர்னா வைத்தியம் கிடையாது. சித்தம், சித்தம் என்றால் அறிவு, சித்தர் என்றால் அறிவு, ஞானி. புரியுதா? காற்றோடு காற்று அவர்கள் வாழ்பவர்கள், அவர்கள் தான் சித்தர். சித்தர் என்றால் சித்தம், அறிவு. ஸோ அப்படி இந்த சித்தர்கள் இருக்காங்க பார்த்தியா, அவன் வந்து இந்த திட்டு பசங்களை பார்த்தா பயப்படுவான், பொய்யை பார்த்தா பயப்படுவான், தீய சக்தியை பார்த்தா பயப்படுவான்ப்பா. அப்படிதான்ப்பா, என்ன மாதிரி தான்ப்பா. நான் இப்போ எப்படி தீய சக்தியை பார்த்து பயப்படுறேன்? ஆ இந்த மாதிரி தான். ஸோ இந்த தீய சக்தியை கண்டு அஞ்சுபவர்கள் பயப்படுபவர்கள் அவர்கள் அல்ல. அதனால் தீய சக்தியை கண்டு பயப்படுறான், அஞ்சுறான் இல்லை, ஒதுங்க வாழுகிறான், அவள் தான். ஏந்திரிச்சிட்டானா குமிரிடுவான். அப்படி தான் அந்த இளைஞர்கள் எல்லாம் ஏந்திரிக்க போகிறான், பொங்கி எழப்போகிறான். அன்னைக்கு இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார் மாட்டி காட்டும். என் இளைஞர்கள், என் வாலிப பெண்கள் இந்த உலகத்தை காப்பாற்றுவாங்க. அன்பானவர்களே, சூடு சொரணம் இல்லாத ஈனமானம், சூடு சொரண உணர்ச்சியே இல்லாத ஒரு மிருகம் ஜடமாக இருக்கிற இந்த உலக மக்கள்கிட்ட நீ எதை போய் நீ வந்து வாங்க முடியும் சொல் பார்க்கலாம். எதை நீ அவர்களோட அன்பை வாங்க முடியுமா? அன்பை பெற முடியுமா? ஸோ நான் ஏன் திட்டிக்கிட்டே இருக்கிறேன்? நான் என்னைக்காவது இந்த உரைக்காதா? எவனுக்காவது உரைக்காதா? ஒரே ஒருத்தவனுக்கு உரைக்காதா? அந்த ஒருத்தவன் நிறைய பேரை நான் திட்டுற மாதிரியே திட்டி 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 தட்டி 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 எழுப்ப மாட்டானா? சொல்லுங்கள். இருட்டினில் பெற்றோம் சுதந்திரம் இன்றும் விடியவில்லைன்னு ரொம்ப பேர் பேசிகிட்டு இருக்கான் டீ கடையில். இருட்டினில் கொடுத்துட்டாயா சுதந்திரம், இனிமே விடியல. அம்மா அப்பா தான் விடியலாட்சி விடியலாட்சின்றான். என்னைக்கு சூடு சொரணம் உனக்கு வந்தால் தானையா விடியும். இப்போ சாவை எதிர்கொள்ளுபவன் சாவுக்கு பயப்பட மாட்டான். நம்ம ஜான் பாஸ்கர்லாம் ஜோபியில் வச்சு சுற்றினுக்கிறேன், இந்த செகண்ட் சாவனா அடுத்த செகண்ட் செத்துடுவோம் நான். அப்படி வாழ்ந்து பார், சாதனைகள் தானாகவே வந்து உன்னை சேரும். புரியுதா? ஆமாம், ஆடி கார் வேணும், அவரு வேணும், அப்பா சொல்கிற பிரியாணியும் குவாட்ரு வேணும்னா நீ இப்படியே தான் அடி போய் கொத்தடிமே சாவும். உன் பிள்ளைங்க ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் தான் சாவும். போ. அன்பானவர்களே, இப்போ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும், அந்த சாமி ஈமி எதுவும் எதுவும் கொடுக்காது. வேணா ஊதுபத்தி, அப்புறம் இது மாதிரி என்னது இந்த தேங்காய் ஓடிக்கிறது, ஏதோ நம்ம வியாபாரம் பூசாரி துட்டு வாங்கியிருந்தேன், அவன் ஒரு ஏஜென்ட், அவனும் கடவுள் கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். சும்மா ஏதோ எல்லாம் உலகத்தில் இருக்கிறவங்களாம் சொல்கிறான், நம்மளும் சொல்லணுமே. ஆமாம், அப்புறம் அவன் ஏதாவது சொல்லுவான் என்ன அப்படின்றது. பாரு, நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. அந்த காசு பணம் துட்டு மணி மணி, என்னது காசு பணம் துட்டு மணி மணி, உலகத்தில் இருக்கிறோம் எல்லாரும் அதை வாங்கிக்கிட்டு எந்த ஒரு அதிபருக்கோ அல்லது தலைவர், பிரதம மந்திரி, முதல் மந்திரி இப்படிப்பட்டவர்களுக்கு துட்டை வாங்கிக்கிட்டு நீ ஓட்டை போட்டினா இன்னும் எத்தனை கிருஷ்ணர் வந்தாலும், எத்தனை கல்கி வந்தாலும், எத்தனை இயேசுநாதர் வந்தாலும், எத்தனை சாக்ரடீஸ் வந்தாலும் இந்த உலகத்தை திருத்த முடியாது. அதே மாதிரி உலக அழிவையும், இயற்கை இந்த உலகத்தை அழிக்கும் இல்லை, அதையும் தடுக்க முடியாது. அன்பானவர்களே, இப்போ மனுஷனாவது பரவாயில்லைங்க, ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் உணர்ந்து அன்பு செலுத்துவான், கருணை காட்டுவான், இரக்கம்லாம் செய்வான். ஏங்க அவன் தானேங்க அந்த ஜா சாட் ஜிபிடி யார் அவன் தானே உருவாக்குறான். ஆமாம், பெரிய சாஃப்ட்வேரு, பெரிய ஹார்ட்வேர் எல்லாம் பண்ணுறான் யாருங்க? மனுஷன் தானேங்க. சேம் இதே ஆமாம், போப்பா ஃப்ரான்சிஸ் இறந்து போனாரே போப்பு, அவர் சொல்லியிருக்கிறாரு, சாட் ஜிபிடி இந்த ஏஐ இதெல்லாம் வந்து ஆமாம் விஞ்ஞானத்தின் முதிர்ச்சி அல்ல, அது மக்களுக்கு உண்டான அதிர்ச்சி. ஏன்னா அந்த ஜி அதான் அதை வச்சு அவன் போர் செய்வதற்கு தாங்க அதை வந்து அவங்க வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பீரங்கி, கன்று கின்னு லொட்டு லொசுக்குன்னு எல்லாத்தையும் தூக்கிட்டு தான் சண்டைக்கு போகணும். இப்போல்லாம் வெறும் ட்ரோன், உக்காந்த இடத்துல சும்மா ஆள் இல்லாத ட்ரோனை அடிச்சு தான் சண்டை போடுறான். மனுஷன் போகிறானே, எந்த சோல்ஜர் போய் நேருக்கு நேராக இப்போல்லாம் சண்டை போடுறான்? அந்த காலத்தில் மன்னர்கள், ஆமாம், ஃபஸ்ட்டு மன்னர் போய் ஓடுவான், அவன் பின்னால் சேனைகள் ஓடுவான், அதுக்கு பின்னால் வீரர்கள், அவன் இவன் ஒருத்தன் ஒருத்தன் நேருக்கு நேர் அடிச்சுன்னு சாவான். இன்றைக்கி ஒரு பயிலும் சாவ போகிறதில்ல, எல்லாம் ரோபாட் தான் போய் சண்டை போட போகுது. ஸோ இனிமேல் சண்டை சச்சரவு இந்த மாதிரி அப்படியே தான் போகும். அதனால் தயவு செஞ்சு உன் பிள்ளைங்களை கொஞ்சம் பாருங்கப்பா. எப்பா பெற்றோர்களை அதுங்களை கொஞ்சம் நல்லா படிக்க வைங்க, நல்லா ஆங்கிலம் பேச வைங்க. இந்த சாட் ஜிபிடி அது இது எல்லாம் இங்கிலீஷ் மயமாக போயின்னுக்குதுப்பா. மொழி சண்டை அந்த சண்டைன்னு போட்டுன்னு இருக்காதிங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. அன்பானவர்களே, என்னால் முடியாது என்னால் முடியாது அப்படின்னு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நினைத்து இருந்தால் இந்த உலகத்தில் புல்லு பூண்டு கூட ஒழுங்காக வளர்ந்துருக்காது. புரியுதுங்களா? இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்கா வந்து டெமோக்ரஸி நாடாக ஆகியிருக்காது. புரியுதுங்களா?
இந்த மாதிரி ரிப்பப்ளிக்குன்றோம், இண்டிபெண்ட்ன்றோம், இண்டிபெண்ட் என்னென்னமோ என்னென்னமோ அப்படியே சொல்கிறோம். பட் நத்திங் டூயிங், எதுவுமே நடக்கலை என்பதை மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். நடக்கணும், என்னாலும் முடியும் என்று நீங்கள் நடக்கணும், நினைக்கணும். அப்படி தான் பாருங்க, இன்றும் மன்னராட்சியே நடக்குது. என்னைங்க மன்னராட்சி? அந்த காட்டு மிராண்டி ஆட்சியை தாங்க போயின்னுக்குது. இங்கே டெமோக்ரஸியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜனநாயகமெல்லாம் ஒன்றும் இல்லை, மக்களாட்சியெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் கொத்தடிமை ஆட்சி தான் போயிட்டு இருக்கு. இங்கே மக்கள் விழித்தெழல, மக்களுக்கு விழிப்புணர்ச்சி வரல, அவேர்னஸ் இல்லை. இளைஞனும் வாலிப பெண்ணும் இதை யோசிக்க வேண்டும். அப்பா அம்மா பண்ண தவறுகளை நீங்களும் செய்யக்கூடாது. அப்பா அம்மா ஓசியில் பிரியாணிக்காகவும் காசுக்காகவும் தேச துரோகியாக மாறி இருக்கான், நாட்டை காட்டி கொடுத்துருக்கான். யாருக்கு? அரசியல்வாதிகளுக்கு, துரோகம் செய்பவர்களுக்கு, இந்த நாட்டை அழிப்பவர்களுக்கு உங்கள் அப்பாவும் அம்மாவும் துணையாக இருந்திருக்காங்களே, நீயும் துணையாக இருக்க போறியா? அப்போ உன் பிள்ளைகள் காலம் பூரா பிச்சை எடுக்க போகிறாங்களா? காசு வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற அந்த செயலை நிறுத்து. எல்லாம் அம்மா காசை கொண்டு வந்து கொட்ட போகிறான், என்ன செய்யணுமோ செய்ப்பா. அன்பானவர்களே, நான் இப்படி பேசுகிறதுக்காக என் மூஞ்சில் காரி துப்ப போறியா? கழுவி கழுவி ஊத போறியா? Come on do it, I don't worry, okay? Come on man, come on do it. கழிவுகளே ஊற்று. I never care about that you know. சரி, லாஸ்ட்டாக ஒரு வீடியோ. வரும் காலங்களில் யார் யார் எல்லாம் தங்கள் தங்கள் நாடுகளுக்குள்ளே வரலாம் என்பதை யார் தெரியுமா முடிவு செய்வாங்க? ஏஐ முடிவு செய்வோம். ரோபோட் இருக்குல்ல, அது முடிவு செய்யும். எங்கே? ஏர்போர்ட்டில் தங்கள் நாடுகளுக்கு எவன் எவன் உள்ளே வரலாம் போகலாம். பாஸ்போர்ட் இருந்தால் கொடுப்பா, நீ பாஸ்போர்ட் வச்சுக்கோ, பணம் வச்சுக்கோ, எல்லாம் வச்சுக்கோ. ஆனால் தங்கள் நாடுக்குள்ளே எவன் வரணும் வரக்கூடாது என்பதை ரோபோட் முடிவு செய்யும், ஏஐ முடிவு செய்யும். பத்து வருஷத்துக்கு முன்னால் இப்போ நான் எப்படி கழுவி கழுவி ஊற்றுறேன் சோசியல் மீடியாவில், இந்த மாதிரி அந்த நாட்டுக்காரன் அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன் அந்த மொழியை பற்றி இந்த மொழியை பற்றி நீ தவறாக பேசியிருந்தாக்க ரோபோட் அங்கேயே உன்னை தொட்டி விட்டுரும், ஓடி போய்டும். இப்படி எல்லாம் முடிஞ்ச அரசு கூட பண்ணிவிடும். ஏன்டா பத்து வருஷத்துக்கு முன்னால் சோசியல் மீடியாவில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் நீ ஒரு கண்டென்ட்டு போட்ட இல்லை, எங்கள் நாட்டை பற்றி கேவலமாக பேசுகிறல்ல, என் நாட்டுக்கு நீ படிக்க வரியா, என் நாட்டில் நீ வேலைக்கு வரியா, வெளியில் ஓடிடு அப்படின்னு ஏர்போர்ட்லேருந்து தொட்டி விட்டுருவான். வருங்காலங்களில் இது நடக்கும். தயவு செஞ்சு நம்ம ஊர்லேயே நிறைய வேலைகள் இருக்குது, நம்ம ஊரில் நிறைய ஏழைகள் இருக்காங்க, உங்கள்கிட்ட ஏகப்பட்ட பணம், கொள்ளையடித்த பணம்லாம் இருக்குது. இங்கே தொழிலை தொடங்கு, விவசாயத்தை தொடங்கு, நம்ம மக்களை பசி பட்டினி இல்லாமல் வாழ வைக்கிறதுக்கு தேவையான வேலைகளை செய். ரோபோட் ராஜ்யம் நெருங்கி விட்டது.